ஏட்டி ராணி, வாக்கிங் போகணும்னு தானே கிளம்பிக்கிட்டு இருந்தேன். எதுக்கு என்னை கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சு கடுங்காப்பிய கையில கொடுத்துருக்க?
வாக்கிங் போறேன் வாக்கிங் போறேன்னு தினம் எதுக்கு போறீரு? கடையில போய் காப்பி குடிக்கத்தானே. எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீரோ? அதனாலதான் நான் காப்பி போட்டு வச்சு கொண்டு வந்திருக்கேன், குடிங்க.
எது இதுக்கு பேரு காப்பியா?
பிறவு காப்பி இல்லாம இது என்னது, கழனி தண்ணியா?
சரி, இது காப்பின்னா அப்ப நீ கையில வச்சிருக்கிறதுக்கு பேர் என்னது?
ஏங்க, நான் குடிக்கிறது காஃபி.
அட பைத்தியமே, அப்ப நான் குடிக்கிறது என்னது?
ஏங்க, நீங்க குடிக்கிறது காப்பி.
ஏன் மெண்டலு, காப்பி வேற காஃபி வேறயா?
ஆமா, இது கூட தெரியாம ஒரு ஊருக்கு தலைவரா இருக்கீரு. பால் ஊத்தாம அப்படியே போட்டா அது காப்பி, பால் ஊத்தி நல்லா அழகா போட்டா அது காஃபி.
அடியே, அதான் காலையில 2 லிட்டர், சாயந்தரம் 2 லிட்டர்னு 4 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு வாங்கி தரமில்லாட்டி ஏன்டி இப்படி பண்ணுத? எனக்கு ஒரு கிளாஸ் காப்பி கூட உனக்கு கொடுக்க முடியாதோ? பாலை ஊத்தி கடுங்காப்பியை தார. பட்டம்மா பாட்டி வீட்டில் பால் தண்ணியே ஊத்தாம அப்படியே தருவாங்க. அந்த பால் அப்படியே காய்ச்சி குடிச்சா கூட 7-8 பேர் குடிக்கலாம். ஆ, எனக்கு ஒரு கிளாஸ் காப்பி தர முடியலன்னா உனக்கு?
ஏங்க, அதெல்லாம் அப்படித்தான், குடிங்க.
என்னது அதெல்லாம் அப்படித்தான்? பிள்ளைகளுக்காவது குடுப்பியா இல்லையா காப்பி?
ஏங்க, பிள்ளைகள் எந்திரிச்சு வர்றதே 9 மணி 10 மணிக்கு வரும். அதுக்கு எங்க காப்பி டீலாம் குடிக்கும்? அதுகளுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
அப்ப 2 லிட்டர் பால் வாங்கி என்ன செய்த? தினம் பால் கோவா கிண்டி திங்கியோ?
2 லிட்டர் பால் வாங்கி கொடுத்துட்டு என்னமோ 20 லிட்டர் வாங்கி கொடுத்த மாதிரி கணக்கு சொல்லுவாரு. என்ன செய்வேன் தெரியுமா? 2 லிட்டர் பாலை தண்ணி ஊத்தாம அப்படியே காய்ச்சிருவேன். காய்ச்சிட்டு இந்த இப்போ ஒரு கிளாஸ் காப்பி குடிச்சிட்டேன்னா பிறகு காலையில சாப்பாடு சாப்பிடுவோம்ல, சாப்பிட்டு முடிச்சோன்னே எனக்கு சுட சுட பூஸ்ட் குடிச்சாதான் நல்லா இருக்கும். அதனால பூஸ்ட் போட்டு குடிச்சிருவேன். அதுக்கப்புறம் ஒரு 11 மணிக்கு போல சாப்பாடு பொங்க போகும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் கொஞ்சம் டீ போட்டு குடிப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு எனக்கு காப்பி குடிக்கணும் போல இருக்கும். அந்த நேரத்தில் காப்பியும் 2 பிஸ்கெட்டும் எடுத்து திம்பேன். அதோட 2 லிட்டர் பால் காலி ஆயிருங்க. அப்புறம் சாயந்தரம் வாங்குவோம்ல, அப்பவும் இதே மாதிரி பண்ணுவேன்.
அடி பாவி, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பாலை தனியே மனசாட்சி இல்லாம ஒத்தையில குடிக்க ஒரு மனுஷனுக்கு இங்க இருக்கானே, அவனுக்கு காலையில ஒரு கிளாஸ் சாயந்தரம் ஒரு கிளாஸ் பாலை ஊத்தி காப்பி போட்டு கொடுத்தா என்னம்மா? இப்படியெல்லாம் எப்படித்தான் இருக்காளுகளோமா உலகத்துல மனுஷங்க?
ஏங்க, அதெல்லாம் வயசாயிட்டுங்க, இன்னும் கடுங்காப்பி தான் குடிக்கணும், பால் ஊற்றி குடிக்க கூடாது நீங்க.
நான் குடிச்சா தானே பிரச்சனை. எனக்கு ஒன்றும் உன் காப்பி வேண்டாம், நான் கடையில போய் குடிச்சுக்கிடுதேன்.
ஏங்க, கடைக்கெல்லாம் போகாதீங்க. கடைக்கு போனால் அவனும் பால் ஊற்றி தானே காப்பி தருவான். 40 வயசு ஆயிட்டுனா பால் ஊற்றி காப்பிலாம் குடிக்க கூடாது.
உனக்கு மட்டும் என்ன இளம ஊஞ்சல் ஆடுதுன்னு நினைப்போ? உனக்கு வயசாகலையோ?
ஏங்க, என்னை பற்றி என்னங்க கவலை? நான் எப்படி போனால் என்ன? உங்களை பற்றி தான் எனக்கு ரொம்ப கவலை இருக்கு. நீங்கள் தானே இந்த குடும்ப தலைவர், அப்போ நீங்கள் தானே ஆரோக்கியமாக இருக்கணும். அதனால தான் உங்களுக்காக பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
எம்மா, என் மேல அக்கறை இருக்கிற மாதிரி என்ன நடிப்பு? ஆ, ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைச்சிருந்தா பாலை கொடுக்க வேண்டியதானே? அது சுத்தமான பசும்பால், தண்ணி கூட கலக்கல. அந்த பாலை எனக்கு கொடுக்க வேண்டியதானே கொஞ்சோண்டு? அவ்வளத்தையுமா கேட்க? ஒரு கிளாஸ் தானே கேட்க, அதை கூட கொடுக்க முடியல. அவ்வளத்தையும் தண்ணியை குடிச்சிட்டு நான் எப்படி போனா என்னங்க, நீங்க நல்லா இருந்தா போதும்னு வாயில மட்டும் வார்த்தை மட்டும் வந்து கிழியுது.
உங்ககிட்டலாம் என்னால் காலங்காத்தால உயிரை கொடுக்க முடியாது. இஷ்டம் இருந்தா கடுங்காப்பியே குடிங்க, இல்லைன்னா மாடியில போய் நல்லா இழுத்து மூடிட்டு தூங்குங்க.
உன்னைய போய் கெட்டினம் பத்தியா? உன்னைய கெட்டுனதுக்கு பதிலா ஒரு பால்காரியை கட்டியிருந்தவாது தினம் பாலை ஊத்தி காப்பி போட்டு கொடுத்துருப்பா.
ஓஹோ, இந்த நினப்பு வேற இருக்கோ ராசாக்கு மனசுல. கண்ணாமூலியெல்லாம் தோண்டி போட்டுருவேன், ஒழுங்கா இருந்துக்கோங்க.
தலைவர் என்னாச்சி?
என்னம்மா காலங்காத்தாலே வந்திருக்க, என்ன விஷயம்?
ஏங்க, அவ ஒன்றும் உங்களை பார்க்க வரல. அவ எனக்கு பிஏ, நான் குழு தலைவியா இருக்கோம்ல, அதனால எனக்கு பிஏவா அவளை போட்டிருக்கேன். அதான் ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்க வந்திருப்பா. ஏட்டி ராதா, காலையிலே வந்திருக்க, வீட்டில் இப்போ ஒரு வேலையும் இல்லையே. வேணா வீட்டுக்கு பெறத்தால தோட்டம் இருக்கு பாத்தியா, அங்கே நிறைய குப்பையா கிடக்கு. அதை பூரா பெருக்கி அள்ளிட்டு தோட்டத்தில் இருக்கிற செடிகளுக்கு பூரா தண்ணி ஊற்றிட்டு போயிருதியா?
சொல்லுவீங்கம்மா சொல்லுவீங்க, கொஞ்சம் ஏமாந்தா இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கு மேலையும் சொல்லுவீங்க. நீங்க கொடுக்குற 500 ரூபாய்க்கு உங்க வீட்டு தோட்டத்தெல்லாம் கூட்டி பெருக்கி அள்ளி உங்க செடிக்கு வேற தண்ணி ஊத்தணுமாக்கும். அதுக்கு எவ்வளவு காதுல பூ வச்சவ வருவா, அவளை பார்த்து சொல்லுங்க. நான் வந்தது எதுக்குன்னா வேற ஒரு விஷயத்தை பத்தி பேச.
அசிஸ்டண்டா இவளை போட்டது தப்பு. இவ கூட கூட பேசிக்கிட்டு இருக்கா. இவளெல்லாம் வச்சிருக்க கூடாது, வேற எவளையாவது மாத்தி விட்டுறணும்.
ஏம்மா எதுக்கு காலங்காத்தாலே வந்திருக்க, என்ன விஷயம்னு சொல்லு.
தலைவர் அண்ணாச்சி, அது வந்து விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
காலங்காத்தாலே வந்திருக்கா, என்ன விஷயம்னு தெரியலையே. எதுவும் ஏழரை கூட்டி விட்டுருவாளோ? ஏம்மா என்ன விஷயம்னு நீயே சொல்லிருமா.
அண்ணாச்சி, நம்ம ஊர்ல ஒரு பேய் பங்களா இருக்குல்ல, அதான் அந்த 400 வருஷ பழமையான பேய் பங்களா.
ஆமாம்மா, நம்ம ஊர்ல பேய் பங்களா இருக்கு, அதுக்கு என்ன இப்போ?
அந்த பங்களால நேத்து ராத்திரி ஒரு பெரிய சம்பவம் நடந்துட்டு.
என்னம்மா சொல்லுத? பேய் பங்களால என்ன சம்பவம் நடந்துச்சு? அங்கதான் யாரையும் போக கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கல, நீ எதுக்கு போன?
என்னை விட்டு தள்ளுங்க தலைவரே. அந்த வீட்டுக்குள்ள நம்ம ஊர்ல ஒத்த ரோசா ஒத்த ரோசான்னு ஒருத்தி அலைவாள்ல, அவளும் அந்த பனைமரத்துல பாதி வளர்ந்தவளும் அந்த பம்பாய்க்காரி ஒருத்தி இருக்காள்ல குதிரவால் போட்டவா, அவளும் சேர்ந்துக்கிட்டு 3 பேரும் அந்த வீட்டுக்குள்ள போய் ஒரே கூத்தடிச்சிட்டு விடிய காலம் தான் வெளியே வந்தாளுக.
என்னம்மா சொல்லுத? பேய் வீட்டுக்குள்ள அவளுக்கு எதுக்கு போனாளுக?
அவளுக்கு எதுக்கு போனாலுக ஏன் போனாலுகன்னு கண்டுபிடிக்கிறதா ஏன் வேலையா? பிற தலைவர் என்ன நீங்க எதுக்கு இருக்கீரு? அந்த வீட்டு வாசல்ல பேய பார்த்தது, பிறகு நம்ம பயந்தடிச்சு ஓடி வந்தது, அதெல்லாம் இவர்கிட்ட சொல்லக்கூடாது. அந்த 3 பேரும் உள்ள இருந்து வந்தாளுக, வீட்டுக்குள்ள போனாலுக, இத பத்தி மட்டும்தான் தலைவர்கிட்ட சொல்லணும்.
சரிம்மா, நான் என்ன ஏதுன்னு பாக்க என்ன.
என்ன இப்படி சாதாரணமா சொல்லிட்டீரு? நான் பாக்கேன்னு. அவளுக வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தாளுக, அதுவும் பேய் வீட்டுக்குள்ள இருந்து. அவளுக சிரிச்சுக்கிட்டு வெளியே வந்ததை பார்த்தா ஒரே ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமுமா வந்தாளுக. எனக்கு என்னமோ அவளுக்கு தங்கத்தை எதையும் உள்ள பதுக்கி வச்சிருப்பாளுகளோன்னு தோணுது.
ஏட்டி ராதா, என்ன சொல்லுத? தங்கத்தை பதுக்கி வச்சிருக்காளுகளா?
ஆமா தலைவியக்கா, அவளுக்கு அப்படித்தான் பேசிக்கிட்டு வந்தாளுக. அவளுக என்னமோ கள்ளக்கடத்தல் பண்ணதாளுகன்னு நினைக்கேன். அந்த பேய் வீட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காளுக.
அப்படியாட்டி, நம்பவே முடியலையே. இவளுக்கு பேய் பேயின்னு கதை விட்டுட்டு இந்த வேலையை பண்ணிக்கிட்டாலே இதாளுகளோ?
ஆமா தலைவியக்கா, நம்ம ஊர்ல பேய் வீடெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவளுக்கு ஊரை பூரா ஏமாத்திக்கிட்டு அலைதாளுக.
நீ ஒன்றும் கவலைப்படாதட்டி ராதா, நான் ஒரு நல்ல தலைவியா இருந்து இதுக்கு நல்ல நடவடிக்கை எடுக்கேன்னு.
நீ ஒன்னும் கிழிக்க வேண்டாம். நீ மகளிர் குழுவுக்கு மட்டும்தான் தலைவி, ஊருக்கெல்லாம் தலைவி கிடையாது.
ஏன் இப்போ நான் தலைவியா இருந்து முடிவெடுத்தா என்ன? அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்லை என்ன பிரச்சனைன்னு கேட்கேன்.
ஏட்டி கோட்டிக்காரி, அவ தான் மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்னா நீயும் அவ கூட சேர்ந்து மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
என்னது மெண்டலா? இப்போ என்ன உங்ககிட்ட உளறிட்டாங்க? எதுக்கு மெண்டலுங்கீரு?
அடியே, அந்த வீட்டில் பேய் இருக்குன்னு உனக்கு தெரியாதோ? எங்க தாத்தா காலத்துல, எங்க அப்பா காலத்துல, நானு எல்லாருமே நாங்க அந்த பேயை கண்ணால பார்த்துருக்கோம். ஏன் உனக்கு தெரியாதோ? ஒரு நாள் தேசிங்க ராஜா பேயின்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு வந்துச்சுல, பிரியாணி குடு பிரியாணி குடுன்னு கேட்டு உயிரை வாங்கல. பிறகு அந்த சந்திரமுகி பேய் ஒரு தடவை வந்துச்சே, வந்து உங்ககிட்ட வந்து நான் தான் வேட்டைய ராஜான்னு சொல்லிட்டு பெட்டெல்லாம் கொளுத்தி விட்டுச்சே, அதெல்லாம் உனக்கு தெரியாதோ? அதெல்லாம் எந்த வீட்டுல இருந்து வந்த பேய்? அந்த வீட்டில தான் இருக்கு.
ஆமாங்க, ஒரு தடவை பிரியாணி பேய் வந்துச்சு, இன்னொரு தடவை சந்திரமுகி பேய் வந்து நீங்க தான் வேட்டைய ராஜான்னு சொல்லிட்டு நம்ம பெட்டெல்லாம் கொளுத்தி விட்டுட்டு போயிட்டுல.
ஆமாட்டி, அந்த வீட்டில் பேய் இருக்கு, உண்மையாவே பேய் இருக்குன்னு நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம்ல. பிறவு என்ன? ஆனா இவளுக்கு எதுக்கு அங்க போயிட்டு வந்தாளுகன்னு தெரியலையே. சரி வரட்டும், என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிக்கேன்.
என்ன தலைவரே, நான் போயிட்டு வந்தாலுகேன்னு சொல்லுதே, நம்ப மாட்டேங்கிறே.
ஏம்மா, காலங்காத்தாலே சிறப்படுத்திட்டு கிடக்காத. நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கேன். மனுஷன் நானே கடுங்காப்பியை குடிச்சிட்டு கடுப்புல உட்காந்துக்கிட்டு இருக்கேன். வந்து பேய் வீடு பிசாசு வீடுன்னுகிட்டு இருக்கா. போய் வேலையை பாருமா.
ராதா, உண்மையிலுமே அந்த வீட்டில் பேய் இருக்கு. எங்க வீட்டுக்கு கூட அந்த பேய் வந்திருக்கு. ஒரு தடவை உங்க வீட்டுக்கு கூட வந்துச்சுன்னு சொன்னீங்க ஒரு பிரியாணி பேய்.
என்ன தலைவியக்கா, நீங்களும் இவர் கூட சேர்ந்துட்டீங்களாக்கும்? அவ்வளவுதான், உருப்பிட்ட மாதிரிதான். இவர் கூட எல்லாம் சேராதீங்க, இவர் உங்களை நல்லா ஏமாத்துவாரு.
ஆ, இப்படித்தாம்மா பேசணும். நல்லா இருக்கிற குடும்பத்துல வந்து இப்படித்தான் இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு சொல்லி புருஷனும் பொண்டாட்டியும் பிரிச்சு விட்டு வேடிக்கை பார்க்கணும். நல்ல வேலை செய்யறமா, போயிட்டு வா.
நான் என்ன பொய்யா சொல்லிட்டேன்? நான் கண்ணால பார்த்த விஷயத்தை தானே சொன்னேன். சரி, நான் போயிட்டு வரேன், பிறகு உங்க இஷ்டம்.
கேட்டி ராதா, போற வழியில அப்படியே அந்த சில்ப பிள்ளை வீட்டுக்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு போயிரு. அந்த பிள்ளை என்ன குழு துட்டு கொடுக்கல பார்த்துக்கோ. அன்னைக்கு கூட்டத்துக்கும் வரல. என்னன்னு கேட்டு குழு துட்டை வாங்கி கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போயிரு.
ஆ சரி சரி, வாங்கிட்டு வந்து தந்துட்டு போறேன்.
பேய் வீட்டுக்குள்ள இவளுகளுக்கு என்ன வேலை? எதுக்கு போயிருப்பாளுக?
பஞ்சாயத்தை கூட்டி வச்சு என்ன ஏதுன்னு விசாரிச்சா தெரிய போகுது. இவரெல்லாம் ஒரு தலைவர், ஒண்ணுமே தெரியல.
கிறுக்கு மாதிரி எப்ப பார்த்தாலும் ஒரே இதை சொல்லிக்கிட்டு இருக்காத. சும்மா சும்மா எல்லாத்துக்கும் பஞ்சாயத்தெல்லாம் கூட்டக்கூடாது. அவளுகளை கூப்பிட்டு விசாரிச்சாலே போதும். அவளுகளுக்கு இந்த பொய் சொல்ற புத்தியெல்லாம் கிடையாது, பொறாமப்படுற புத்தியும் கிடையாது. நல்ல உண்மையை சொல்லுவாளுக. அடுத்தவங்க பதவிக்கெல்லாம் ஆசைப்பட்டுக்கிட்டு பொறாம பிடிச்சி அலைய மாட்டாளுக. சரியா? ஊர் மேல ரொம்ப பாசம் உண்டு அவளுகளுக்கு. அவளுக்கு வந்து இந்த சோத்துக்கு மட்டும் தான் சண்டை போடுவாளுக, புடுங்கி திம்பாளுக. மற்றபடி அவளுகெல்லாம் ரொம்ப நல்லவளுக.
சாடமாடையா என்னையத்தானே சொல்லுதீரு, நல்லா தெரியுது. தலைவர் பதவிக்கு ஆசைப்பட்டேங்கிறதுனால என் மேல பொறாம உங்களுக்கு. இன்னைக்கு ஒழுங்கா கடுங்காப்பியாவது கொடுத்தேன், நாளைக்கு என்ன செய்வேன் தெரியுமா? கடுங்காப்பி போட்டு அதுல உப்பள்ளி போட்டு கொடுத்துருவேன்.
வீட்டுல வேலைன்னு உருப்படியா செய்யறது இந்த ஒரே ஒரு வேலை தான். காலையில தூத்து தொளிச்சு கோலம் போடுறது. அந்த வேலையும் செய்யாம இன்னைக்கு இந்த ஒத்த ரோசா எங்க போய் தொலைஞ்சா? ராத்திரி போனவளுக்கு இன்னும் ஆளை காணும்.
அடியே சிம்ரன், தினம் இந்த வேலையை நான் தான் செய்வேன். இன்னைக்கு எங்க அத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே. அதுக்கு என்ன மாலாக்கா, தினம் நீங்க தானே செய்வீங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு அவங்க செஞ்சா என்ன? ஏட்டி அங்க பாரு, கிழவி மூஞ்ச பார்த்தா தெரியலையா? அது கொலவெறியோட வீட்டை கூட்டி பெருக்கி அள்ளிக்கிட்டு இருக்கு. அது கண்ணுல மட்டும் இப்ப நான் சிக்கனன்னு வச்சுக்கோயேன், என் சோழி முடிஞ்சிரும். அப்ப நான் வாங்க மாலாக்கா, நைஸா அவங்களுக்கு தெரியாம வீட்டுக்குள்ள ஓடிடுவோம். ஆ சரி டி, நைஸா போ. மாலாக்கா, ஆண்டி பாக்குறதுக்குள்ள வந்துருங்க. ஏத்தே என்ன பண்ணுவீங்க? பெருக்கிக்கிட்டு இருக்கீங்களா?
இல்ல டி, துணி துவைச்சுக்கிட்டு இருக்கேன். பார்த்தா எப்படி தெரியுது? இவ்வளவு நேரம் எங்கடி போய் தொலைஞ்ச?
ஏத்தே அது வந்து.
கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுடி. எங்க போன? ஆ, என் தம்பியை கூட்டிட்டு போனியே, அவனை எங்க?
ஏத்தே என்ன சொல்லுவீங்க? அவர் இன்னும் வீட்டுக்கு வரலையா?
நீ தானட்டி அவனை வான்னு கூட்டிட்டு போன. ராத்திரி பிள்ளை சாப்பிட கூட இல்ல. கூட்டிட்டு போய் எங்க விட்டுட்டு வந்த? இப்ப வரலையான்னு கேட்க.
ஏத்தே அவர் எப்பமோ ஓடி வந்துட்டாரே, இன்னுமா வரல?
என்னது, ஓடி வந்துட்டானா? என் தம்பி என்னட்டி செஞ்ச? எங்க கூட்டிட்டு போனே?
ஏத்தே அது வந்து.
என்னடி வந்ததுல இருந்து வந்து வந்து நீ இழுத்துக்கிட்டு இருக்க? அதான் வந்துட்டேல்ல, விஷயத்தை சொல்லு.
ஆண்டி.
நீ சும்மா கடட்டி. ஆண்டி தோண்டி நின்னுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், கூட நிறைய கரப்பாம்பூச்சி அள்ளி உன் வாயில போட்டுருவேன்.
ஏத்தே நேத்து ராத்திரி என்ன நடந்துச்சு தெரியுமா? நம்ம ஊர்ல ஒரு பேய் வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுக்குள்ள போய் நாங்க தெரியாம மாட்டிக்கிட்டோம் தே.
என்னது, தெரியாம பேய் வீட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டியா?
எத்தே சித்தப்பாவை கூட்டிட்டு நான் போய்கிட்டு இருந்தேனா, ஒரு கல்யாண வீடு ரிசப்ஷனுக்கு கூட்டிட்டு போலான்னு போய்கிட்டு இருந்தேன். போற வழியில அந்த பேய் வீட்டை தாண்டி தான் போகணுமா. அங்க போகும்போது திடீர்னு என்னாச்சுன்னு தெரியலத்தே, அப்படியே மந்திரம் போட்ட மாதிரி இருந்துச்சு. யாரோ கையை பிடிச்சி இழுத்துட்டு போன மாதிரி இருந்துச்சு தே. அப்படியே நானும் சித்தப்பாவும் நேரம் நடந்து போனோமா. போய் பார்த்தா அந்த பேய் வீட்டு வாசல்ல நிக்கும் தே. அங்க போன அந்த சிம்ரனும் அந்த நெட்டச்சியும் நின்னுக்கிட்டு இருக்காங்க.
அடியே, என் மூஞ்சில என்ன மங்கம்மா கேனச்சின்னு எழுதி ஒட்டியிருக்கா?
ஏத்தே நான் உண்மையை தான் சொல்லுதேன், பொய்யெல்லாம் ஒன்றும் சொல்லல.
சரி, பேய் வீட்டுக்கு போன சரி, நீ வந்துட்டல, என் தம்பி எங்க? அங்கேயே விட்டுட்டு வந்துட்டியோ?
ஏத்தே அவர் பேயை பார்த்து பயந்து எனக்கு முன்னாலே ஓடி போயிட்டாரு.
இன்னும் வீட்டுக்கு வரலையே டி.
ஏத்தே அப்ப அவர் பேயை பார்த்து பயந்து ஊருக்கு ஓடி இருப்பாரோ?
அடி பாதகத்தி, என் தம்பியை கூட்டிட்டு போய் ஊருக்கு ஓட வச்சிட்டியா? அவன் பொண்டாட்டி பார்த்தா என்ன நினைப்பா? அக்கா காரை அடிச்சு விரட்டிட்டான்ல நினைப்பா.
ஏத்தே நிம்மதியா இருங்கத்தே, கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்கு பாத்தீங்களா? அவர் நல்ல வேளை ஊருக்கு ஓடிட்டாரு. நம்ம கோழிக்கறியா செஞ்சு செஞ்சு போட வேண்டாம், இனிமே நம்மளும் நல்ல சோறு கறி குழம்புன்னு வச்சு திங்கலாம்.
நல்ல அழகா ஒரு வாரம் இருக்கேன்னு சொன்னான் என் தம்பி. அவனே போறேன்னா நான் தான் கட்டாயப்படுத்தி அவனை இருக்கணும்னு சொன்னேன். அவனை போய் இப்படி 3 நாள்ல ஓட விட்டுட்டியேடி.
ஏத்தே ராத்திரி பூரா பேய் வீட்டுக்குள்ள பேய்க்கு பயந்து இங்கேயும் அங்கேயும் ஓடி ஓடி களைச்சு போயிட்டேன் தே. ரொம்ப பசிக்கு, ஏதாவது சாப்பிட தாங்களே.
உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் தம்பியை கொண்டு பேய் வீட்டுக்குள்ள விட்டுட்டு நீ மட்டும் தனியா திரும்பி வந்துட்டு என்கிட்டயே சோறு கேப்ப? ஆ, காலையில நீ செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கு விளக்கமாறு வாங்கி நீ தூத்து பறக்கி அள்ளு. நான் போய் காப்பி குடிக்க போறேன்.
ஆண்டி வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் காப்பி குடிப்போம். அடி சிம்ரன், என்னடி இவ்வளவு நேரம் என் கூட வந்த, இப்ப எங்க அத்தை கூட போய் காப்பி குடிக்க போறேன்னு சொல்லுதே? மாலாக்கா கோவப்பட்ட காப்பி கிடைக்காது. ஆண்டி அங்க என்ன வெட்டி பேச்சு, விளக்க மரத்தூக்கி போட்டுட்டு வாங்க. மாலாக்கா பெருக்கி அள்ளிட்டு வருவாங்க, நம்ம போய் காப்பி குடிப்போம்.